Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பெரிய மரமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய செடி, பூத்து குலுங்குற செடியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நல்லா காய்க்குது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க யாராவது என்ன பண்ணுவாங்கன்னா, அதுலேருந்து ஒரு விதை கொடுங்களேன், அதுலேருந்து கட்டிங்ஸ் கொடுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இல்லாமல் கட்டிங்ஸாக சரி சரி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து நிறைய பேருக்கு எப்படி கட்டிங்ஸ் போட்டு எடுக்கிறதுன்னு தெரியாது. கட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய மெத்தட் இருக்குது. நான் வந்து Air layering method மூலயமா இன்றைக்கி என்னோடய தோட்டத்தில் மாங்காய் வெரைட்டிலே நீலம் சொல்லிட்டு ஒரு வெரைட்டி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கட்டிங்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இன்றைக்கி ஒரே ஒரு கிளையை செலக்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு கட்டிங் போட போகிறேன். அது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய தாய் மரத்தில் பக்க கிளைகள் நிறைய இருக்கும். அதில் பென்சில் திக்னஸை விட கொஞ்சம் திக்காக இருக்கிற ஒரு கிளையை செலக்ட் பண்ணி அதில் வந்து ஒரு இன்ச்சு அப்படி இல்லைன்னா ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு அந்த நடுவில் இருக்க அந்த பட்டையை, மேல் பட்டையை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா உள்ளே வந்து இந்த மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். அந்த வெள்ளையாக இருக்கிற அந்த பகுதியில் ஒரு ஷார்ப்பாக இருக்க எந்த பொருளை வேணால் யூஸ் பண்ணி அந்த வெள்ளையாக இருக்கிறத நல்லா நம்ம ஷைன் பண்ணி விடணும். மேலே இருக்க அந்த தோலெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த Air layering மெத்தடுக்கு நான் வந்து இன்றைக்கி கோகோ பீட்டு தான் எடுத்திருக்கேன். நான் மோஸ்ட்டாக அதுதான் எடுப்பேன். சில பேர் மண் கலவையும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து கோகோ பீட் யூஸ் பண்ணுறது எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதனால் நீங்களுமே அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் என்னோடய சஜஷன் நான் சொல்லுவேன். ஒரு பாலித்தீன் கவர் ஃபுல்லாக நான் இன்றைக்கி என்ன பண்ணேன், கோகோ பீட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி Air layering மெத்தடுக்கு நான் இன்றைக்கி வந்து ரூட்டிங்லாம் நல்லா வர்றதுக்காக க்ளோன் ஆறு ரூட்டிங் ஹார்மோன் ஜெல் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நான் வந்து Air layering method try பண்ண போகிறேன். நிறைய நர்சரியில் பார்த்தீங்கன்னா இந்த ஜெல் யூஸ் பண்ணுறாங்க. ரூட்டிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஜெல்லு. நார்மலாக நர்சரியெல்லாம் கிடைக்கும், இல்லை ஆன்லைனில் கூட கிடைக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். பாலித்தீன் கவர் ஃபுல்லாக நான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன், கோகோ பிட் எடுத்து அதை வந்து லப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ரெடி பண்ணி வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு கத்தியால் அதை கிழிச்சி நம்ம வந்து அந்த ஒன்று அப்படி இல்லைன்னா ஒன்றரை இன்ச்சில் அந்த மரத்தோட கிளையில் வந்து ஒரு ஷேப் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் என்ன பண்ணேன், இந்த பாலித்தீன் கவரில் போட்டிருந்த கோகோ பிட்டை அந்த பகுதி ஃபுல்லாக அந்த கோகோ பிட்டு பிடிச்சிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அது ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி அதை என்ன பண்ணிட்டேன், ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நல்லா டைட்டாக போட்டு கட்டிட்டேன். வேணால் நீங்கள் இன்னும் ஒரு நடுவில் கூட ஒரு டைட் பண்ணிக்கலாம் நீங்கள் கயிறு போட்டு. நான் இன்றைக்கி ஃப்ரண்ட்டு பேக்கு நல்லா டைட்டாக காற்றெல்லாம் போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது நாள் நீங்கள் அப்படியே விட்டுறணும். பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளுக்கு அப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா அந்த பாலித்தீன் கவரில் வெளியே பார்த்தீங்கன்னா வேர் வச்சுருக்கா இல்லைன்னு நமக்கே தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த பீஸை கட் பண்ணிவிட்டு அழகாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோன்னே ஒரு பெரிய தொட்டியில் வைக்க வேண்டாம், ஒரு சின்ன தொட்டியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த இப்போ இந்த கவரை வந்து கிழிக்கும் போது பார்த்திங்கன்னா வேர்லாம் நல்லா பிடிச்சி வந்திருக்கும். அந்த வேர்லாம் டேமேஜ் ஆகாமல் அதை கட் பண்ணணும். சில நேரம் நம்ம ஆர்வ கோளாறுல என்ன பண்ணுவோம், அதை கட் பண்ணி எடுக்கும்போது அந்த வேர்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அப்புறம் ஐம்பது நாள் உழைப்பு வந்து வேஸ்ட்டாக போயிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக நல்லாவே வச்சுருக்குது. இந்த ஜெல் வந்து உண்மையாகவே நல்லாவே வேலை செய்யுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன தொட்டியில் தான் இன்றைக்கி நான் இதை வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் அது நல்லா வேர் பிடிச்சி துளிர்லாம் வந்த பிறகு இன்னும் ஒரு பெரிய தொட்டியில் வைக்கலாம், இல்லை தரையில் கூட நம்ம நட்டு வச்சிடலாம். கீழே வந்து பூஞ்சான் தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து அந்த ஃபேக்ஸ் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த மருந்து ஒன்று. அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம மண்கலவையெல்லாம் யூஸ் பண்ணி அந்த புதுசாக கட்டிங் போட்டவங்கள எடுத்து இது உள்ளே வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு நிழலான பகுதியில் அதை ஒரு ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு சூரிய ஒளி படுற இடத்துல, தோட்டமாக இருக்கட்டும் இல்லை ஒரு பெரிய ட்ரம்மாக இருக்கட்டும், நமக்கு எங்கே வேணுமோ அதை நட்டு வச்சிடலாம். அழகாக வேர் பிடிச்சி சூப்பராக வந்துடும். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்டனிங் டிப்ஸுக்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.